Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்தில், அதாவது தேசிய அளவிலான இருக்கக்கூடிய வாரிய உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 40 வயதுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உடனே நீங்கள் இதை செஞ்சாகணும். இதை செய்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 3000 ரூபாய் மாதம் மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய, அதாவது அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அமைப்புச்சாரா தொழிலாளர்கள். ஸோ தமிழகத்துலேயும் பார்த்தீங்கன்னா அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 லட்சத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து இதில் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், அதுபோக பார்த்திங்கன்னா மோட்டார் வாகனம் பழுது பார்ப்போர் மற்றும் ஓட்டுநர், இந்த மாதிரி நலவாரியங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம தமிழ்நாடு லெவலில் நிறைய பார்த்துருப்போம். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் உறுப்பினராக இருக்கிறவங்க கிளைம் பண்ணியிருப்பாங்க, அதாவது உதவித்தொகை இதெல்லாமே பெற்றுருப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இந்தியா முழுவதுமே, அதாவது தேசிய லெவலிலான நலவாரியங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிலர் கேள்விப்படாமல் கூட இருப்பீங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரம் கார்டு அப்படின்னு சொல்லி எடுப்போம். அதாவது ministry of labour and employment, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரம் கார்டுக்கு பதிவு பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் மொத்தம் அதாவது கட்டுமான தொழிலாளராக இருக்கட்டும், உடல் உழைப்பு தொழிலாளராக இருக்கட்டும், இந்த மாதிரி அதுபோக கிக் ஒர்க்கர்ஸு, இந்த மாதிரி நிறைய வகையான தொழில்கள், அதாவது அமைப்பு சார்ந்த தொழில் இல்லாமல் அன்ஆர்கனைஸ்டு அமைப்பு சாரா தொழிலில் நீங்கள் இருக்கீங்க. அதாவது நீங்கள் ஒரு பாதையோர கடைகள் நீங்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க வியாபாரிகள் அப்படின்னா, அதுபோக ரோட்டோரத்தில் நீங்கள் ஏதாவது ஷாப் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நார்மலாக ஒரு பெயிண்டரு, வெல்டரு, கார்பெண்டரு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, சலவை தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தோட்டக்கலை வேலை செய்கிறவங்க, இப்படி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உரித்தான இந்த ஈஸ்வரம் கார்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது தேசிய லெவல்லையான ஒரு நலவாரியம் அப்படின்னே சொல்லலாம். தேசிய லெவலான இந்த கார்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஈஸ்வரம் கார்டு ஆன்லைனில் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான், ஓகேங்களா. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் நம்மளோட சேனலில் போட்டிருப்போம், நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா. சப்போஸ் உங்களுக்கு எடுக்க தெரியல, எனக்கு ஈஸ்வரம் பற்றி தெரியல அப்படின்னா நாங்களே வந்து எடுத்து கொடுக்குறோம். ஈஸ்வரம் கார்டு ஆன்லைன் மூலமாகவே நம்ம எடுத்து இந்த மாதிரி கார்டாகவே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம், சரிங்களா. ஸோ இப்போ ஈஸ்வரம் கார்டு எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ நீங்கள் இந்த ஈஸ்வரம் கார்டு எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதன் மூலமாக வந்து பென்ஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. ஸோ பென்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் 18 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈஸ்வரம் கார்டு வச்சிருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது 60 வயதில் உங்களுக்கு மாதம் மாதம் 3000 அப்படின்னு கிடைக்கும். அதுதான் இந்த காணொலியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஈஸ்வரம் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் பெனிஃபிட்டோ அல்லது நேச்சுரல் டெத்தோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. இந்த ஜஸ்ட் இந்த ஒரு கார்டு வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஓட்டுநராக இருப்பாங்க, ஸோ அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு கார்டு இந்த ஈஸ்வரம் கார்டு எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா, ஸோ ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய அனைவருக்குமே பார்த்திங்க அப்படின்னா, ப்ரைவேட் மீன்ஸ் அவங்களுக்கு பிஎஃப் இஎஸ்ஐ இல்லாமல் ஸோ தனித்துவமாக அவங்க ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்காங்க அப்படின்னா இந்த கார்டு கம்பல்சரி எடுத்து வச்சுங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ஏதாவது ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் ஃபேமிலிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் இந்த அட்டையை வச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இதோட ஸ்பெஷலு. அதே மாதிரி பல்வேறு திட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து இனிமேல் வந்து இதை செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இப்போது இந்த ஈஸ்ரம் கார்டு 18 வருஷத்துலேருந்து 59 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்ரம் கார்டு எடுக்கலாம். ஆனால் இந்த ஈஸ்ரம் கார்டு எடுத்ததுக்கு அப்புறம், அதாவது 18 வருஷத்துலேருந்து 40 வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு பென்ஷன் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். அந்த பென்ஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கான வீடியோ போட்டிருப்போம். ஸோ 18 வருஷத்துலேருந்து 40 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு பணியாளர் அல்லாத வருமான வரி செலுத்த அனைவரும் இந்த திட்டத்தில் சேரலாம். ஒருவேளை நீங்கள் 18 வருஷத்தில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த திட்டம் அப்படிங்கிறது அதாவது பிரதான் மந்திரி சம் யோகி மந்தன் யோஜனா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மந்தன் யோஜனா அப்படிங்கிறது பென்ஷன் திட்டத்துக்கான உரித்தானது. ஸோ ஒன்றிய அரசு தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. 18 வருஷத்துலேருந்து 40 வருஷத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஒருத்தர் 18 வருஷத்தில் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அவரோட 60 வருஷம் வரைக்கும் ஸோ மாதம் மாதம் 55 ரூபா அவர் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 60 வருடம். ஸோ டோட்டலாக அவர் செலுத்துறதே பார்த்திங்கன்னா ஒரு 30-32,000 ரூபா செலுத்துவாங்க. ஆனால் மாதம் மாதம் 60 வருஷத்துக்கு அப்புறம் மாதம் மாதம் 3000 ரூபா கிடைக்கும். அது ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு அது பென்ஷனாக வந்துடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஆயுளுக்கும் உங்களுக்கு அந்த பென்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் இறக்குற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை 30 வயசில் இருக்கிறவங்க இந்த திட்டத்தில் சேர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 30வது வருஷத்துலேருந்து 60வது வருஷம் வரைக்கும் 105 ரூபா அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆட்டோமேட்டிக் ECS மூலம் தான் எடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மந்தனில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸோ மாதம் மாதம் அந்த 105 ரூபா அப்படிங்கிறது அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்குவாங்க. ஒருவேளை 40 வயசில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்க 200 ரூபா மாதம் மாதம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 20 வருடம் பே பண்ணாங்க அப்படின்னா மொத்தம் 36,000 ரூபாய் வருங்க. ஸோ 36,000 ரூபாய்க்கு அவங்க 60 வருஷத்துலேருந்து அவங்களுக்கு ஓய்வூதியம் அப்படிங்கிறது 3000 3000 கிடச்சிட்ருக்கு. அது 61வது வயசுக்குள்ளேயே அந்த 36,000 எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா அந்த பிரதான் மந்திரி சம் யோகி மந்தன் யோஜனா அப்படிங்கிறது. இந்த திட்டத்துக்கு பார்த்திங்கன்னா தேவையான ஆவணங்கள் அப்படின்னா உங்களோட ஈஸ்ரம் கார்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஈஸ்ரம் பதிவு பண்ணியிருக்கணும். ஈஸ்ரம் நம்மளே பதிவு பண்ணி கொடுக்குறோம். அது போக உங்களோட ஆதார் அட்டை, வங்கி பாஸ்புக் இதெல்லாமே இருந்தால் போதும். மந்தன் யோஜனாவில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு பயனாளியாக சேர்ந்துக்கலாம். ஸோ எல்லாருமே இதை எடுத்து வைங்க. ஈஸ்ரம் கார்டு வச்சுருக்கேன், நான் 18 வருஷத்துலேருந்து 40 வருஷத்துக்குள்ளே இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஸ்கீமாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த ஈஸ்ரம் கார்டு எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நாங்களும் அதை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஈஸ்ரம் கார்டு வேணும் அப்படின்னாலும் அல்லது இந்த பென்ஷன் திட்டத்தில் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் ஸோ இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் அதை சிறப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.